நம்முடைய LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கன்னு பார்த்தோம்னா கரெக்டாக நம்ம டீக்கல்பட்டிக்கும் பேரையூருக்கும் மையப்பகுதியில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதினாலு லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதினாலு லட்சம். தார் ரோடு முகப்புலேயே வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மண் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பூமி தான், ஒரே ஓனரு. இது பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து நம்ம இடத்துக்கு பின்னாடியும் ஒரு தோட்டத்தில் வந்து ஆள் தங்கி வந்து குடியிருக்காங்க. நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து அருமையான வந்து ஒரு விவசாய பூமி தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம madurai மாவட்டம் பேரையூருக்கும் டீக்கல்பட்டிக்கும் மையப்பகுதியில் வந்து இந்த விவசாய பூமி வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு ஏக்கர் எழுபது சென்ட். ஒரு ஏக்கர் வந்து விலை வந்து பதினாலு லட்ச ரூபா வந்து விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசி வந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாம் நண்பர்களே.